தந்தை, மகன், தூயாவின் பேராலே ஆமென். எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. இம்மையும் மறுமையும் இயேசுவே என்றுமே நீ, என்றுமே இம்மையும் மறுமையும் நீ இயேசுவே என்றுமே நீ, என்றுமே நீ. தந்தை, மகன், தூயாவின் பேராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமென். Let us pray. O God, who delight in the innocence and restore it, direct the hearts of your servants to yourself, that caught up in the fire of your Spirit, we may be found steadfast in faith and effective in works. Through Lord Jesus Christ, your Son, who lives and reigns within the Holy Spirit, one God, forever and ever. Amen. கிறிஸ்துக்கு பின் 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 4 வருடங்களுக்கு ஒரு முறை வருகின்ற 29ஆம் தேதி வியாழக்கிழமை காலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். செயின்ட் ஓஸ்வால்டு என்ற புனித நினைவு கூறப்படுகின்றார். சிறப்பு திருப்பலி கருத்துக்கள். ஆண்மலை பாற்றிக்காக அருட்தந்தை டி ஆரோக்கியதாஸ். இன்றைய தீம் இம்மையும் நீ மறுமையும் நீ. மேலும் திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். முதல் வாசகம் ஜே சேகர் ஃப்ரம் லண்டன் குழுவிலிருந்து.
இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து வாசகம். ஆண்டவர் கூறுவது இதுவே: மனிதரில் நம்பிக்கை வைப்போரும் வலுவற்ற மனிதரில் தம் வலிமையை காண்போரும் சபிக்கப்படுவர். அவர்கள் பாலை நிலத்து புதர்ச்செடிக்கு ஒப்பாவர். பருவ காலத்திலும் அவர்கள் பயனடையார். ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவரே அவர்களது நம்பிக்கை. அவர்கள் நீர் அருகில் நடப்பட்ட மரத்துக்கு ஒப்பாவர். வெப்பமிகு நேரத்தில் அதற்கு அச்சமில்லை. அதன் இலைகள் பசுமையாய் இருக்கும். வறட்சி மிகு ஆண்டிலும் அதற்கு கவலை இராது. அது எப்பொழுதும் கனி கொடுக்கும். இதயமே அனைத்திலும் வஞ்சகம் மிக்கது. அதனை யார்தான் புரிந்து கொள்வர்? ஆண்டவராகிய நானே இதய சிந்தனைகளை ஆய்பவர், உள்ளுணர்வுகளை சோதித்து அறிபவர். ஒவ்வொருவரின் வழிகளுக்கும் செயல்களின் விளைவுக்கும் ஏற்றவாறு நடத்துபவர். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. திருப்பாடல் 1. ஆண்டவரை நம்புபவர் பேறு பெற்றோர், அவர் வழி நடப்பவர் பேறு பெற்றோர். சீரிய நல் உள்ளத்தோடு வார்த்தையை கேட்டு அதை காத்து மன உறுதியுடன் பலன் தருபவர் பேறு பெற்றோர். வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடமுள்ளன, வேறெங்கு யாம் செல்வோம், வேறெங்கு யாம் செல்வோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே மாட்சி.
செல்வர் ஒருவர் இருந்தார். அவர் விலையுயர்ந்த மெல்லிய செந்நிற ஆடை அணிந்து நாள்தோறும் விருந்துண்டு இன்புற்றிருந்தார். லாசர் என்னும் பெயர் கொண்ட ஏழை ஒருவரும் இருந்தார். அவர் உடல் முழுவதும் புண்ணாயிருந்தது. அவர் அச்செல்வருடைய வீட்டு வாயில் அருகே கிடந்தார். அவர் செல்வருடைய மேசையிலிருந்து விழும் துண்டுகளால் தம் பசியாற்ற விரும்பினார். நாய்கள் வந்து அவர்கள் புண்களை நக்கும். அந்த ஏழை இறந்தார். வானத்துதர்கள் அவரை ஆபிரகாமின் மடியில் கொண்டு போய் சேர்த்தார்கள். செல்வரும் இறந்தார். அவர் அடக்கம் செய்யப்பட்டார். அவர் பாதாளத்தில் வதைக்கப்பட்ட போது அண்ணாந்து பார்த்து தொலையில் ஆபிரகாமையும் அவரது மடியில் லாசரையும் கண்டார். அவர், தந்தை ஆபிரகாமே, எனக்கு இரங்கும். லாசர் தமது விரல் நுனியை தண்ணீரில் நனைத்து என் நாவை குளிரச் செய்ய அவரை அனுப்பும். தீப்பிழம்பில் நான் மிகுந்த வேதனைப்படுகிறேன் என்று உரக்க கூறினார்.
அதற்கு ஆபிரகாம், மகனே, நீ உன் வாழ்நாளில் நலன்களையே பெற்றாய், அதே வேளையில் லாசர் இன்னல்களையே அடைந்தார். அதை நினைத்துக்கொள். இப்பொழுது அவர் இங்கே ஆறுதல் பெறுகிறார், நீயோ மிகுந்த வேதனைப்படுகிறாய். அன்றியும் எங்களுக்கும் உங்களுக்கும் இடையே பெரும் பிளவு ஒன்று உள்ளது. ஆகையால் இங்கிருந்து ஒருவர் எங்களிடம் வர விரும்பினாலும் கடந்து வர இயலாது, அங்கிருந்து நீங்கள் எங்களிடம் கடந்து வரவும் இயலாது என்றார். அவர், அப்படியானால் தந்தையே, அவரை என் தந்தை வீட்டுக்கு அனுப்புமாறு உம்மிடம் வேண்டுகிறேன். எனக்கு 5 சகோதரர்கள் உண்டு. அவர்களும் வேதனை மிகுந்த இந்த இடத்திற்கு வராதவாறு அவர்களை எச்சரிக்கலாமே என்றார். அதற்கு ஆபிரகாம், மோசேயும் இறைவாக்கினர்களும் அவர்களுக்கு உண்டு, அவர்களுக்கு செவி சாய்க்கட்டும் என்றார். அவர், அப்படியல்ல தந்தை ஆபிரகாமே, இறந்த ஒருவர் அவர்களிடம் போனால் அவர்கள் மனம் மாறுவார்கள் என்றார். ஆபிரகாம், அவர்கள் மோசேக்கும் இறைவாக்கினருக்கும் செவி சாய்க்காவிட்டால் இறந்த ஒருவர் உயிர்த்தெழுந்து அவர்களிடம் போனாலும் நம்ப மாட்டார்கள் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
If they will not listen to the prophets, they will not be convinced even if someone should rise from the dead. இறைவாக்கினருக்கும் செவிசாய்க்காவிட்டால் இறந்த ஒருவர் உயிர்த்தெழுந்து அவர்களிடம் போனாலும் நம்ப மாட்டார்கள். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவில் அன்பான சகோதர சகோதரிகளே, அன்பான பிள்ளைகளே, அன்பான தொலைக்காட்சி விசுவாசிகளே, Saint Gregory the Great, all these things are told so that nobody may apologize because of their ignorance. தங்களது அறியாமையினால் வருந்தக்கூடாது என்பதற்காக இவைகள் சொல்லப்பட்டன. பல சமயங்களில் நாம் ஒரு சாக்கு போக்கை கடைபிடிப்போம். என்ன சாக்கு போக்கு? ஐயோ எனக்கு தெரியாதே, தெரிந்திருந்தால் நான் இப்படி செய்திருக்க மாட்டேன், அல்லது தெரிந்திருந்தால் இப்படி இந்த விதியை மீறி இருக்க மாட்டேன் என்று சொல்வது மிக மிக சாதாரணமான ஒரு பழக்கமியல். 15 வயசுல பிள்ளைங்களுக்கு புது நன்மை கொடுக்கணும், கொடுக்கல. 10 வயசுலேயே கொடுக்கணும். ஏன் கொடுக்கல? நேரம் இல்லை, தெரியாம போச்சு. அது எப்படி தெரியாம போகும்? போலீஸ்காரரு யாராவது ராங் சைடில் பிடிச்சாருன்னா, ஐயோ எனக்கு தெரியாது, இந்த பக்கம் ஒன் வேன்னு எனக்கு தெரியாது. தெரியாது என்பது நீ மீறிய செயலுக்கு ஒரு சாக்குப்போக்காக அமையுமே தவிர அது நியாயப்படுத்தாது. அது போக்குவரத்து விதிகளோ அல்லது சமூகத்தின் விதிகளோ அரசு விதிகளோ நிறுவனத்தின் விதிகளோ கோவில் விதிகளோ எதுவாக இருப்பினும் அதை நான் தெரிந்திருக்க வேண்டும். எனக்கு தெரியாது என்பது ஒரு காலும் எனக்கு சாதகமான பதிலாக அமையாது என்பதை தெளிவாக நாம் புரிந்து வைத்திருக்க வேண்டும். Blessed is the man who trusts in the Lord, whose hope is the Lord. எரேமியா 17:7, அதுதான் இன்றைய தியான பாடலாகவும் இருக்கிறது. பாருங்கள். ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர், ஆண்டவரே அவர்களது நம்பிக்கை. ஆண்டவர் மீது கொண்டிருக்கின்ற உறுதியான நம்பிக்கை, ஸ்ட்ராங் ஃபெய்த், ஸ்ட்ராங் ட்ரஸ்ட். அதற்கு என்ன ஒரு படம் போடப்படும்? நம்பிக்கைக்கு நங்கூரம். நங்கூரம் என்பது கடலிலே கப்பல் நிலையாக நிற்பதற்கு நீண்ட சங்கிலிகளை இணைத்து ஆழத்தில் போடுவார்கள். இந்த நங்கூரமானது ஒரு கொக்கி மாதிரி இருக்கும். அது போய் மணலில் போய் மாட்டிக்கொள்ள வேண்டும். அது போய் மணலில் சிக்கிக்கொண்டு இந்த கப்பலை ஆடாமல் அசையாமல் இருக்க உதவும். அப்படி நம்முடைய நம்பிக்கை இருக்க வேண்டும். Jesus kept quiet about the rich man's name, but gave a name to the poor man. The rich man's name was well known around, but God kept quiet about it. The other's name was lost in obscurity, but God spoke it. ரெண்டு பேரை பார்க்கிறோம். ஒன்று ஏழை லாசர், இன்னொன்று பணக்காரன். ஏழை லாசருக்கு பெயர் இருக்கிறது, பணக்காரனுக்கு பெயர் இல்லை. இதுதான் இறைவனுடைய திட்டத்திலே இருக்கக்கூடிய ஒரு கணிப்பு. நீ ஏழையா பணக்காரனா என்பது அல்ல, உன்னுடைய மனம் எப்படிப்பட்டது என்பதை பொறுத்துத்தான். இயேசு ஏழைக்கு பெயர் கொடுத்தார், பணக்காரனுக்கு இல்லை. பணக்காரனை பற்றி அக்கம் பக்கத்தார் தெரிந்திருந்தனர், ஆண்டவர் அதை பற்றி அமைதியாக இருந்தார். ஆனால் ஏழையின் பெயர் அவனியில் மறைந்திருந்தது, ஆனால் இறைவன் அதை பற்றி பேசினார்.
அளவுக்கு அதிகமாக பணம் இருந்தால் உன்னை உனக்கு தெரியாது. பணம் இல்லாவிட்டால் உலகிற்கு உன்னை தெரியாது. செல்வம் செல்வதற்காகவே சேர்த்து பதுக்குதல் தீமையில் தீமை. மிக அழகாக திருக்குறள் கூறுகின்ற வார்த்தைகள். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. காசு பணம் இல்லையா இந்த உலகத்தில் கஷ்டம். அதே போல நீ புண்ணியங்களை சேர்த்து வைக்கவில்லையா, அருள் இல்லையா, மறு உலகில் உனக்கு கஷ்டம். அதைத்தான் இந்த ஏழை பணக்காரன் உவமை நமக்கு எடுத்துரைக்கிறது. பத்திருந்தாலும் பகிர்ந்து கொடுத்து வாழத் தெரிந்தால் வானகம் திறக்குமே. பத்திருந்தாலும் பகிர்ந்து கொடுத்து வாழத் தெரிந்தால் வானகம் திறக்குமே. கவலை பகிர பகிர குறையும், மகிழ்ச்சி பகிர பகிர அதிகரிக்கும். இதுதான் இயல்பு. ஆகவே நாம் எதை பகிர்கிறோமோ நிச்சயமாக அதற்கு பிரதிபலன் உண்டு. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறுகின்ற வார்த்தைகள், ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுத்தால் கூட அதனுடைய கைமாறு பெறாமல் போகாய், நிச்சயமாக அதற்கும் கைமாறு பெறுவாய். என்ன செயலை செய்தாயோ அந்த செயலுக்காக உனக்கு திருப்பி கொடுக்கும் பொழுது ஆண்டவர் அமுக்கி குலுக்கி சரிந்து விழும் அளவுக்கு படியளப்பார். Not that you won or lost, but how you played the game. வெற்றி தோல்வி என்பதில்லை, எவ்வாறு விளையாடினாய் என்பதே தேவை. ஒரு விளையாட்டு விளையாடப்படுகிறது, அதில் வெற்றி ஒருவருக்கு, தோல்வி இன்னொருவருக்கு, இது இயல்பு. ஆகவே எப்படி விளையாடினாய்? முழுமையாக விளையாடினாயா? எல்லோரும் சேர்ந்து ஒரு டீம் பிளே என்பதை போன்று எல்லோரும் சேர்ந்து விளையாடினீர்களா? 10 ஊனமுற்ற பிள்ளைகள், அவர்களுக்கு ஓட்டப்பந்தயம் வைக்கப்படுகிறது. அவங்க ஒருத்தருக்கு கால் நொண்டி இழுத்து இப்படி 10 பேரும் ஊனமுற்ற பிள்ளைகள், அவர்களுக்கு விளையாட்டு போட்டி வைக்க வேண்டும் என்று 10 பேரையும் வச்சு ஓட விடுறாங்க. ஒரு 4-5 அடி போனதும் ஒரு பிள்ளை விழுந்துருது கீழே தரையில. நாம இருந்தா என்ன செய்ப்போம்? நீ விழுந்தா விழு, நான் எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வேணும் அப்படின்னு ஓடி இருப்போம். அந்த மீதி 9 பிள்ளைகளும் ஓடலை.
திரும்பி வந்து அந்த பிள்ளையை தூக்கி நிறுத்தி 10 பேரும் கையை பிடிச்சுக்கிட்டு 10 பேரும் சேர்ந்து போனாங்க. 10 பேருக்கும் 10 பிரைஸ், ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுத்தார்கள். நாம இருந்தால் நான் ஜெயிச்சா போதும், நான் பிரைஸ் வாங்கினா போதும் ஆன்னு ஓடுவோம். பத்தாவதுக்கு நம்ம சொல்லுவோம், ஓடும்போது திரும்பி பார்க்காத, நீ பாட்டு திரும்பி பார்க்காம ஓடணும். ஆனால் இந்த ஊனமுற்ற பிள்ளைகள் அல்ல. எப்படி விளையாடுகிறோம் என்பது தானே தவிர வெற்றி தோல்வி என்பது அல்ல. I shall pass through this world but once. Any good therefore that I can do or any kindness that I can show to any human being, let me do it now and not deter it or neglect it, for I shall not pass this way again. நான் இவ்வுலகை ஒரு முறை மட்டும்தான் கடக்க முடியும். எனவே அதற்குள் என்ன நல்லது செய்ய முடியுமோ செய்தல் நல்லது. அன்னை தெரசாவின் வார்த்தைகள், It is not only hungry for a piece of bread, but hungry for love, to be known, to be taken into account. உணவுக்காக பசி மட்டுமல்ல, அன்புக்கான பசியும் கருத்தில் கொள்ள வேண்டும். உணவு, உடை, உறையுள், 3 உ. உணவு, உடை, உறையுள், இருப்பிடம், தங்குமிடம். இது மூன்றும் ஒவ்வொரு மனிதருக்கும் தேவை. அதற்கு அடுத்து வரக்கூடிய தேவைகள் அன்பு, மதிப்பு, ஏற்பு, பாதுகாப்பு. இந்த நாளையும் பார்க்க முடியாது, முதல் மூணையும் பார்க்கலாம். உணவு கண்டிப்பாக பார்க்க முடியும், உடை கண்டிப்பாக பார்க்க முடியும், வீடு நாம் தங்குகின்ற இடம் பார்க்க முடியும். பார்க்கக்கூடிய அத்தியாவசியமான தேவைகள் ஒரு மனிதனுக்கு. அது பூர்த்தியான பிறகு, அது நிறைவடைந்த பிறகு அடுத்த கட்டமாக மனித மனம் இயங்குவதும் நாடுவதும் அதற்கு தேவைப்படுவதும் அன்பு, மதிப்பு, ஏற்பு, பாதுகாப்பு. இவைகளை நாம் பிறருக்கு கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Lord Jesus, you are my joy and my treasure. Make me rich in the things of heaven. Give me a generous heart that I may freely share with others the spiritual and material treasures you have given to me. ஆண்டவராகிய இயேசுவே, நீரே என் மகிழ்ச்சியும் சொத்துமானவர். விண்ணக காரியங்களில் என்னை செல்வந்தராக்கி ஆன்ம மற்றும் நீர் அளித்த உலக காரியங்களை பிறருடன் பகிர தாராளமான மனதை எமக்கு தாரும். இந்த நாளில் நாங்கள் இந்த தவக்கால சிந்தனைகளாக தினமும் தொடர் வேண்டுதலாக செபித்துக் கொண்டிருக்கிற எண்ணற்ற மக்களுக்கும் எண்ணற்ற குடும்பங்களுக்கும் நம்பிக்கையுடனும் விசுவாசத்துடனும் ஆழ்ந்த உறுதியுடனும் உம்மை தொட்டு ஜெபிக்கின்ற மக்கள், வேண்டுகின்ற வேண்டுதல்கள் அனைத்தையும் நீர்தாமே செவிமடுத்து ஆறுதலையும் ஆசிரியம் அளித்தருளும்.
உம்முடைய திருப்பாதத்தில் அனைவருக்கும் அருளையும் ஆசியும் பெறுகின்ற வகையில் எங்கள் செபத்தை ஏறெடுக்கிறோம். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
நற்கருணை மாலை. இது இயேசுவின் உடல், இது இயேசுவின் ரத்தம், இது இயேசுவின் உடல் என்பதால் என் உடலில் வியாதி இல்லை. இது இயேசுவின் ரத்தம் என்பதால் என்னில் சோர்வில்லை. இது இயேசுவின் கண்கள் என்பதால் என் பார்வையில் பழுதில்லை. இவை இயேசுவின் உதடும் நாவும் என்பதால் என் பேச்சில் பொய் இல்லை. இவை இயேசுவின் கரங்கள் என்பதால் நான் கொடுப்பதில் மகிழ்வடைகின்றேன். இவை இயேசுவின் கால்கள் என்பதால் நான் நன்மை செய்ய நடக்கின்றேன். இது இயேசுவின் சிந்தனை என்பதால் என் திட்டங்களில் தெளிவுள்ளது. இது இயேசுவின் உள்மனம் என்பதால் எனது முடிவுகள் சரியானவை. இது இயேசுவின் நடிமனம் என்பதால் என் குறைகளெல்லாம் குணமடைகின்றன. இது இயேசுவின் நிழல் என்பதால் நான் ஆவணரால் இயக்கப்படுகின்றேன். ஆமேன்.
Let us pray. May this sacrifice, O God, remain active in its effects and work evermore strongly within us. We ask this through Christ our Lord.
ஆமேன்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாமல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமேன்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாசற்ற திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பேர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை,
என்னில் சிநேகமாயிரும். என்னில் ரட்சணியமாயிரும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்களை ரட்சியும்.
எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்தீர் கருணை ஆண்டவர் புகழ் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை மகன் தூயாவின் பேராலே இயேசுக்கே புகழ்.
ஆமேன். மரியே வாழ்க.
Good morning and God bless all of you.
Good morning, Father.